போங்க. இல்லாவிட்டால் லத்தியால் அடித்து கொள்கிறீர்கள். எல்லாம் எக்ஸாம் பண்ணி மாபை கவர் பண்ணி வரணும். வா, முன்னாடி வா. லைன் லைன் பார்த்து லைனை கவர் பண்ணுங்க. விடு, கமாண்ட் விடு தம்பி.
அவர் பாருங்க, தலையில வச்சு வேணும்னு அடிக்கிறார்.
நல்லா அடி. ரைபிள் செக்ஷன் ரெடியா? ரைபிள் செக்ஷன் பின்னாடி போ. வா, ரைபிள் செக்ஷன் பின்னாடி போ. ஆம்புலன்ஸ்ல ஆள் இருக்கா? சரணா உள்ள உட்கார சொல்லு. ஒரு ரிப்ளேட் சார்ஜ் ஏதாவது போட வேண்டியதானே? கொஞ்சம் முன்னாடி கொண்டு போ. போதும் போதும் போதும்.
ஆர்வத்துல போய் டயர்ல கால் வச்சிடாதீங்க.
பாண்டு மாப்பிள்ள டீ போடு.
முருகா முருகா கொஞ்சம் பின்னாடி போங்க நல்லா. இன்னும் கொஞ்சம் பின்னாடி.
நீங்கள் கூடியிருப்பது சட்டவிரோதமான கூட்டம்.
சவுண்டு
உடனே கலைந்து போங்கள். இல்லாவிட்டால் துப்பாக்கியால் சுட்டு கலைக்க நேரிடும்.
இல்ல மனோஜ் சரவணா, நீங்க இந்த பக்கம் போயிடணும். ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ். முருகா விட்டு வெளியே போயிடலாம். செக் பண்ணுங்க ஒரு ஆள். அப்ப டாக்டர் வர வர செக் பண்ண சொல்லுங்க. அவரை செக் பண்ண சொல்லுங்க. முருகா வெளியே போயிடலாம்.
பின்னாடியே போகணும். ஆமா, பின்னாடி முன்னாடி வண்டிக்கு பின்னாடி இப்படியே அந்த வண்டி போகும். நீங்க பின்னாடி இப்படியே ரைட்ல கட் பண்ணி
முருகா வெளியே போயிடலாம்.
வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும். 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 போலீஸ் ஒழிக, போலீஸ் ஒழிக, போலீஸ் ஒழிக, போலீஸ் ஒழிக, போலீஸ் ஒழிக, போலீஸ் ஒழிக. வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும். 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 போலீஸ் ஒழிக, போலீஸ் ஒழிக, போலீஸ் ஒழிக, போலீஸ் ஒழிக, போலீஸ் ஒழிக, போலீஸ் ஒழிக. வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும்.
போலீஸ் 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 வேண்டும் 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 போலீஸ் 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 வேண்டும் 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 போலீஸ் போலீஸ்
ஒழிக, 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 ஒழிக. நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். ஒழிக, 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 ஒழிக. நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். ஒழிக, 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 ஒழிக.
போலீஸ் ஒழிக. வேண்டும்
வேண்டும், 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 வேண்டும். போலீஸ் ஒழிக, போலீஸ் ஒழிக, போலீஸ் ஒழிக.